அதுபோன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எம்மை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே, அதிலும் குறிப்பாக அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடும் அவர்களுடைய தோழர்களோடும் அல்லாஹ் என்னையும் உங்களையும் உலக முஸ்லிம்களையும் ஒன்று கூட்டுவானாக. கண்ணியத்துக்குரியவர்களே, ரமதானுடைய மாதம் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் யாருக்கு நாடுகிறானோ அவர்களுக்கு இந்த மாதத்தை அடைந்து இந்த மாதத்தின் மூலமாக அல்லாஹ்வின் நெருக்கத்தை பெறுவதற்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உதவி செய்வார். அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் எமக்கும் அந்த வாய்ப்பை அளித்ததற்கு அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துவோம். அல்லாஹ் எமக்கு கொடுத்த இந்த கண்ணியமிக்க விருந்தாளியை அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் எவ்வளவு கண்ணியப்படுத்தும்படி எமக்கு கட்டளையிட்டார்களோ அப்படி கண்ணியப்படுத்துவதற்கு எம்மை நாம் தயார்படுத்திக் கொள்வோம். கண்ணியத்துக்குரியவர்களே, முதலாவது அடிப்படையை உள்ளத்திலே பதிவு செய்து கொள்ளுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாடியவற்றை படைப்பான். தான் படைத்ததிலிருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நாடியவற்றை தேர்ந்தெடுப்பான். قال تعالى وَرَبُّكَ يَخْلُقُ مَا يَشَاءُ وَيَخْتَارُ. அல்லாஹ் எதை நாடுகிறானோ அதை அல்லாஹ் படைக்கின்றான். அந்த படைப்பில் அல்லாஹ் எதை நாடுகிறானோ அதை அல்லாஹ் தேர்ந்தெடுக்கின்றான். இந்த உலகத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்த இந்த உலக வாழ்க்கையில் அல்லாஹ் தனக்கென்று விசேஷமாக சில தேர்ந்தெடுப்புகளை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கியிருக்கிறான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்தை படைத்தான். இந்த உலகத்திலே மனிதர்கள் ஜின்கள் வாழ்வதற்கு ஏற்ப அல்லாஹ் இந்த பூமியை தேர்ந்தெடுத்தான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே பல படைப்படை பல படைப்பிடங்களை உயிரினங்களை அல்லாஹ் படைத்தான். அதிலே மலக்குகளை விசேஷமாக தனக்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தேர்ந்தெடுத்தான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த உலகத்திலே இந்த பூமியில் பல இடங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஆக்கினான். அந்த இடங்களில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கண்ணியமிக்க சிறப்புமிக்க ஊராக இடமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மக்காவை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த பூமியிலே தன்னுடைய இல்லங்களாக பலவற்றை அல்லாஹ் ஆக்கினான். அதில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தனக்குரிய இல்லமாக பைத்துல்லாஹ் கஅபாவை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மலக்குகளை பலவாறாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் படைத்தான். அதிலே விசேஷமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சில மலக்குகளை தனக்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தேர்ந்தெடுத்தான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ராஃபீல், மீகாயில், மலக்குல் மௌத், இந்த மலக்குகளை எல்லாம் அல்லாஹ் விசேஷமாக தேர்ந்தெடுத்தான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனிதர்களை படைத்தான், ஜின்களை படைத்தான். அவர்களுக்கு வழிகாட்டுவதற்காக அல்லாஹ் நபிமார்களை அனுப்பினான். அந்த நபிமார்கள் ரசூல்மார்களிடம் இருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உலுல் அஸ்மி மினர் ருசுல் ஐந்து நபிமார்களை அல்லாஹ் விசேஷமாக தேர்ந்தெடுத்தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம், நபி மூசா அலைஹிஸ்ஸலாம், நபி ஈசா அலைஹிஸ்ஸலாம், நபி முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஐந்து நபிமார்களை அல்லாஹ் விசேஷமாக தேர்ந்தெடுத்தான். இந்த ஐந்திலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னிடத்திலே மிக நெருக்கமாக இரண்டு நபிமார்களை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த இருவரிடத்திலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னிடத்திலே மிக மிக நெருக்கமாக தனக்கு விருப்பத்திற்குரிய ஒரு படைப்பாக இந்த உலகத்திலே இந்த படைப்பை போன்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வேறு எந்த படைப்பையும் படைக்கவில்லை என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நிரூபிப்பதற்காக வமா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்தல் லில் ஆலமீன், அகில உலகத்திற்கும் அருள்கொடையாக அனுப்பப்பட்ட முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தன்னுடைய ஹபீபாக அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான். இப்படி அல்லாஹ்வுடைய தேர்ந்தெடுப்பு நீண்டு கொ- நீண்டு கொண்டே போகும். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய கணக்கில் மாதங்களின் எண்ணிக்கை பனிரெண்டு. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த மாதங்களில் மாதங்களின் கிரீடமாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ரமதானை அல்லாஹ் தேர்ந்தெடுத்தான்.